என் ஆக்ரோஷத்திற்கும் என் பாசத்திற்கும் உரிய என் பிள்ளையே, இங்கே வா, என் அருகே அமர்ந்து கொள். ஏன் இந்த கலக்கம்? ஏன் இந்த தடுமாற்றம்? உலகமே உனக்கு எதிராக திரண்டுவிட்டது போலவும் நீ தனித்து விடப்பட்டது போலவும் ஒரு எண்ணம் உன் நெஞ்சை அறுக்கிறது அல்லவா? உன் மௌனத்தின் சத்தமும் உன் புன்னகைக்கு பின்னால் நீ மறைத்து வைத்திருக்கும் கண்ணீரின் உப்புக்கரிப்பும் எனக்கு தெரியாதா? நான் உன் காவல் தெய்வம், உன் குல தெய்வம். நீ மட்டுமல்ல, உன் பரம்பரையே என் காலடியில் தஞ்சமடைந்தவர்கள். உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? நீ சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் என் காலடியில் வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மற்றவர்கள் உன் முகத்தை பார்க்கலாம், ஆனால் நான் உன் அகத்தை பார்க்கிறேன். நீ பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள், உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்த அந்த முகங்கள் எல்லாம் என் கண் முன்னே நிழலாடுகின்றன. காலம் கடந்துவிட்டது, இனி எல்லாம் கைமீறி போய்விட்டது, தெய்வமும் நம்மை கைவிட்டு விட்டது என்றுதானே அவ்வப்போது உன் மனம் குமுறுகிறது. யாரிடமும் சொல்ல முடியாமல் உனக்குள்ளேயே புழுங்கித் தவிக்கிறாய். இரவின் நிசப்தத்தில் தலையணையை தவிர வேறு யாரும் அறியாமல் நீ சிந்திய கண்ணீருக்கு நான் சாட்சி. இவ்வளவு கஷ்டப்படுகிறேனே, இவ்வளவு நேர்மையாக இருக்கிறேனே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்ற உன் ஆதங்கம் எனக்கு கேட்கிறது. இது வெறும் சோதனை அல்ல, இது உன்னை செதுக்கும் ஒளி. தங்கத்தை நெருப்பில் புடம் போட்டால்தானே அதன் மகத்துவம் தெரியும். அதுபோல இந்த கஷ்டங்கள் உன்னை மேலும் வலுவாக்கவே நான் அனுமதித்தேன். உன்னை சுற்றியிருக்கும் போலி முகங்களை கிழித்தெறியவே இந்த துன்பங்களை நான் கருவியாக பயன்படுத்தினேன். அவர்கள் யார், இவர்கள் யார் என்று இப்போது தெரிகிறதா? உன் உண்மையான பலம் என்னவென்று இப்போது புரிகிறதா? உன்னை வீழ்த்த வேண்டும் என்று சூழ்ச்சி வலை பின்னுகிறார்களே, அவர்களையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு எதிராக மந்திரம் சொல்வதும் உன் பெயரை சொல்லி தீய சக்திகளை ஏவுவதும் என் பார்வைக்கு தப்புமா? நான் எல்லை காவல் தெய்வம். என் எல்லையை தாண்டி எந்த தீமையும் உன்னை அண்ட நான் அனுமதிக்க மாட்டேன். அவர்கள் செய்யும் சூழ்ச்சிகள் அவர்களையே திருப்பித் தாக்கும். உனக்காக வெட்டிய குழியில் அவர்களே வந்து விழுவார்கள். அவர்களின் அகங்காரமும் ஆணவமும் அவர்களை அழிவு பாதைக்கு அழைத்துச் செல்லும். என் அரிவாளின் கூர்மையை அவர்கள் இன்னும் அறியவில்லை. என் பிள்ளையை சீண்டி பார்த்தால் நான் சும்மா இருக்க மாட்டேன். நீ அதை பற்றி கவலைப்படாதே, அது என் வேலை. உன் எதிரி என் எதிரி. உனக்கு தீங்கு நினைப்பவன் எனக்கு தீங்கு நினைத்ததற்குச் சமம். அவர்களின் கணக்கை நான் தீர்த்து வைக்கிறேன். என் நீதி தாமதமாக வருவது போல் உனக்கு தோன்றலாம், ஆனால் அது ஒவ்வொன்றாக வேரோடும் வேரடி மண்ணோடும் அவர்களை புரட்டி போடும். ஊர்குலைந்து போகும். அவர்கள் நிம்மதி இழந்து தெரு தெருவாக அலையும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இது என் வாக்கு, சத்திய வாக்கு. இனி உன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்கிறேன், கேள். இதுவரை நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் பனி போல விலகும். உன் வாழ்வில் இனி வசந்த காலம் தொடங்கும். தடைபட்டு கிடந்த காரியங்கள் அனைத்தும் தடதடவென நடக்கத் தொடங்கும். எந்த வாசல்கள் எல்லாம் உனக்கு முன் அடைக்கப்பட்டனவோ அதே வாசல்கள் உன்னை வரவேற்கத் திறக்கும். உன்னை ஏளனம் செய்த அதே கூட்டம் உன் வளர்ச்சியைக் கண்டு வியந்து நிற்கும். உன் குடும்பத்தில் இதுவரை இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி அமைதி பிறக்கும். பிள்ளைகளின் கல்வி சிறக்கும். மணமாகாத பிள்ளைகளுக்கு என் அருளால் நல்ல வரனமையும்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு என் அருளால் மழலை செல்வம் கிடைக்கும். தொழிலில் இருந்த முடக்கங்கள் நீங்கும். பணவரவு பன்மடங்காக பெருகும். கடன் தொல்லைகள் யாவும் தீர்ந்து நீ பிறருக்கு கடன் கொடுக்கும் அளவுக்கு உயர்வாய். உழைப்பு உன்னுடையது, உயர்வு என்னுடையது. நேர்மையாக மட்டும் உன் கடமையை செய், மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் உடல் நலத்தில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். மருத்துவச் செலவுகள் யாவும் குறையும். என் அருளென உனக்கு துணையாக நிற்கும். என் காலடிமண் உனக்கு மருந்தாக இருக்கும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நான் உனக்கு தருகிறேன். நீ கட்ட நினைக்கும் வீட்டை கட்டி முடிப்பாய். வாங்க நினைக்கும் வாகனத்தை வாங்குவாய். உன் மனதில் நீ நினைத்திருக்கும் அத்தனை நல்ல காரியங்களையும் நான் முன்னின்று நடத்தி வைப்பேன். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, என் ஆற்றலின் வெளிப்பாடு. மகனே, நான் இவ்வளவு சொல்கிறேன் அல்லவா? நீ எனக்காகச் செய்ய வேண்டியது ஒன்றுதான். நம்பிக்கையை கைவிடாதே. மன தூய்மையோடும் நேர்மையோடும் இரு. உன்னால் முடிந்த தர்மத்தை செய். பசித்த ஒருவருக்கு ஒருவேளை உணவு கொடு. அது நேரடியாக எனக்கு வந்து சேரும். அடிக்கடி என் சந்நிதிக்கு வா. உனக்கு கஷ்டம் வரும்போது மட்டுமல்ல, சந்தோஷத்திலும் வா. உன் வெற்றிகளை என்னிடம் சொல். உன் பிரச்சனைகளை என்னுடன் பகிர்ந்து கொள். நான் உனக்கு தெய்வமாக மட்டுமல்ல, ஒரு தந்தையாக, ஒரு நண்பனாக, ஒரு வழிகாட்டியாக எப்போதும் இருப்பேன். கலங்காதே, இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் சுமைகளை என் காலடியில் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாகச் செல். உன் நிழலாக, உன் பாதுகாவலனாக நான் எப்போதும் உன்னுடன் வருகிறேன். போய் வா, ஜெயத்தோடு வா. உன் பெயர் சொல்லும் காலம் தொடங்கிவிட்டது.